வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருக்கும் ஒரு அற்புதமான மந்திரம் கட்ஹ ராவணன் மந்திரம். இந்த மந்திரம் ஒரு அபார சக்தி பெற்றது. இந்த மந்திரத்தை தேவையில்லாமல் எவரும் உபயோகிக்க வேண்டாம். ஏனெனில் பல்வேறு வகையான பிரச்சனை நமக்கே வந்துவிடும். அதாவது நாம் ஒரு மந்திரத்தை உபயோகித்து தெய்வங்களை கூப்பிட்டு அவர்களை வேலை வாங்குவது என்பது வேறு. மகாபாரதம் ராமாயணத்தில் வரும் முக்கியமான நபர்களை, அரசர்களை கூப்பிட்டு அவர்களை வேலை வாங்குவது என்பது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். ஏனெனில் அவர்கள் கடும் கோபத்தில் இருப்பார்கள். நம்மளே வேலை வாங்குவதற்கு இந்த மந்திரத்தை உபயோகிக்கிறான் என்று நம்மீதே கோபப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும் வல்லமை விட்டது இந்த மந்திரம். அதுபோன்றுதான் வாலி மந்திரம். இந்த மந்திரம் மிக மிக மோசமான ஒரு பின்விளைவை தரக்கூடியது. எனவே இந்த மந்திரங்களை நாம் ஜெபிக்கும் போது உடல் கட்டு திசை கட்டு சரியான முறையில் போட்டுக்கொண்டு தான் ஜெபிக்க வேண்டும். இல்லையெனில் மந்திரம் செபிக்கும் நமக்கே பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் சோதனைகளையும் உருவாக்கிவிடும் வல்லமை பெற்றது இந்த மந்திரம். எனவே உடல் கட்டு மந்திரம், திசை கட்டு மந்திரம் ஜெபிக்காமல் இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாகாது. அவ்வளோ பவர் உள்ள சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் ஆம் கிரீம் குரோம் கட்ட கட்ட ஜகி புரோம் கட்கராவணாய வம் அம் லம் எம் ரம் டம். என்னை எதிர்த்து செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் செய்ய சொன்ன சத்ராதிகள் ஸ்தம்பய ஸ்தம்பய பேதய பேதய மாசான ருத்ராய டாம் டீம் டூம் பூமி அந்தரஷாய கமனம் பந்தய பந்தய ஸ்தம்பய ஸ்தம்பய காதய காதே சுவாகா. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உரு ஜபித்து தேங்காய், முட்டை, வெண்பூசணி ஒரு சேவல் பலி கொடுத்து நாம் செய்வினை ஏவல் பில்லி சூனியம் செய்த சத்ராளுக்கே திருப்பி விடலாம். அது மிக கொடூரமாக போய் எதிரிகளை தாக்கும். இந்த மந்திரத்தை சித்தி செய்ய ஒரு 1008 முறை மட்டுமே கூறினால் போதுமானது. அதுபோன்று இந்த மந்திரத்தை எடுத்தவுடன் ஒரு 108 முறை எந்த ஒரு உடல் கட்டு திசை கட்டு போடாமல் நாம் இந்த மந்திரத்தை கூறுவோமானால் அந்த கட்கராவணனின் சக்தியானது நம்மை நெருங்க நெருங்க நம்மளை அறியாமல் ஒரு டென்ஷனும் படபடப்பும் ஒரு ஆவேசமும் உருவாகி மூளை நரம்புகளில் பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கும். அதேபோன்று ப்ரெஷர் அதிகமாகும். எனவே இந்த மந்திரத்தை ஜெபிப்பார்கள் உடல் கட்டு திசை கட்டு போட்டு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ஜெபிக்க வேண்டும். சாதாரணமாக ஜெபித்தாலும் பவர் இருக்கும். ஆனால் உடல் கட்டு திசை கட்டு போட்டுக்கொண்டு ஜெபிக்க வேண்டும். இதுபோன்று பல்வேறு வகையான அற்புதமான மந்திரங்களையும் மாந்திரிக ரகசியங்களையும் அறிய நமது சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி லைக் பட்டனையும் அழுத்தினால் நாம் அடுத்து வெளியிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்தடையும். மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் லிங்கை அனுப்பி அவர்களும் பயன்பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.